அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் வரக்கூடிய simplification பார்க்க போகிறோம். இப்போ இந்த சம்மெல்லாம் எங்கே இருக்குன்னா எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வரக்கூடியது. இப்போ ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். Five power zero plus six power minus one into three square. ரைட்டா? நல்லா கவனிங்க. இந்த five power zero anything power zero வந்து ஒன்று. எந்த நம்பருக்கு மேலே பவரில் ஜீரோ வந்தாலும் அதோட வேல்யூ ஒன்று. ப்ளஸ் இப்போ சிக்ஸ் பவர் மைனஸ் ஒன் பவரில் மைனஸில் வந்து என்ன செய்வோம், அதை கீழே கொண்டு வந்து அப்போ சிக்ஸ் பவர் ஒன்று. அப்போ சிக்ஸ் பவர் ஒன்னா சிக்ஸ் தான். ரைட்டா? அப்போ one plus one by six into three square வந்து நைன். இப்போ இதை வந்து நம்ம எப்படி கூட்டுவோம்? ஃப்ராக்ஷனில் வந்தால் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ சிக்ஸு ஒன் இன்ட்டு சிக்ஸ் வந்து சிக்ஸு ப்ளஸ் இங்கே ஒன்று இருக்குமா நினச்சிக்கணும். எதுவுமே இல்லைன்னா கீழே ஒன்று இருக்குது. அப்போ one into one one by six into nine equal six plus one வந்து என்ன வந்துடும், seven by six into nine. இப்போ இதை அடி கொடுத்து ஆன்சர் கொண்டு ஈரு மூணு ஆறு, மூணு மூணா ஒம்பது. அப்போ மூணு இன்ட்டு ஏழு வந்து நமக்கு என்ன, இருபத்தி ஒன்று பை ரெண்டு. அப்போ ஃப்ராக்ஷனில் நம்ம பெருக்கணும்னா என்ன செய்யணும், அப்படியே மேலே இருக்க நம்பரை அப்படியே பெருக்கி போட்டணும். கீழே எதுவுமே இல்லாமல் கீழே ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. ரைட்டா? இப்போ செகண்ட் சம் பாருங்கள். இப்போ டூ பவர் மைனஸ் ஒன் எப்படி எழுதலாம், one by two plus three power minus one வந்து one by three divided by one by six. அப்போ நம்ம பவரில் மைனஸ் ஒன்று வருதுன்னா என்ன செய்யும், ஒன் பை போட்டு எழுதிக்கணும். இது நார்மலாக நம்ம கூட்டுறோம். அப்போ ஃப்ராக்ஷனில் இருக்கா, அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்க. அப்போ மூணு ப்ளஸ் ரெண்டு பை ஈரு மூணா ஆறு. இப்போ இங்கே நம்ம டிவிஷனை வந்து மல்டிப்ளிகேஷனாக மாற்றும் போது தலைகீழாக மாறிடும். என்ன செய்யும், தலைகீழாக மாறிடும். இப்போ மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு பை ஆறு இன்ட்டு ஆறு. ஆறு அடி கொடுத்துட்டோம்னா என்ன வரும், அஞ்சு. அடுத்து தேர்ட் சம் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம என்னென்னா ஹோல் பவர் ஜீரோ வந்திருக்கு. மொத்தமாக ஹோல் பவர் ஜீரோ வர்றதுனால உள்ளே இருக்கிறத நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உள்ளே இருக்கிற என்ன வேல்யூ இருந்தாலுமே டோட்டலாக என்ன ஆயிரும், ஒன்று. ஏன்னா எந்த நம்பருக்கு மேலே பவரில் ஜீரோ வந்தாலும் அதோட வேல்யூ வந்து ஒன்று. அடுத்து ஃபோர்த்து சம் பாருங்கள். ஃபோர்த்து சம்மில் பேஸ் வந்து சமமாக இருக்கா, அப்போ பெருக்குனா பவரை வந்து கூட்டணும், வகுத்தோம்னா பவரை வந்து கழிக்கணும். ரைட்டா? அப்போ two power minus five plus seven. ஆக்சுவலாக அந்த டூ பவர் மைனஸ் டூ கீழே டிவைடட் பை போட்டு எழுதுவோமா? அப்போ என்ன ஆகும், வகுத்தலில் இருந்தால் அந்த மைனஸ் டூ வந்து மேலே வரும்போது என்ன ஆயிரும், ப்ளஸ் டூ. ஏன்னா கழிக்கணும், அப்போ குறி மாறிடும். ரைட்டா? அப்போ two power minus five plus seven plus two. அப்போ ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒன்பது, ஒன்பதில் அஞ்சு போச்சுன்னா நாலு. அப்போ two power four. Two power ஃபோர்னால் ரெண்டை நாலு தடவை பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு வந்து பதினாறு. அடுத்து ஃபிஃப்த்து சம் பாருங்கள். Two power seven இன்ட்டு இப்போ இங்கே என்ன செய்வோம்? பவரில் மைனஸ் இருக்குது, உள்ள ஃப்ராக்ஷன் இருந்தால் அதை நம்ம என்ன செய்வோம்? தலைகீழாக மாற்றும் போது இங்கே குறி மாறிடும். அப்போ ரெண்டு பை ஒன்றுன்னு வச்சுக்கலாமா? ரெண்டு பை ஒன்று ரெண்டு, அப்போ ரெண்டு பவர் மூணு, இப்படி மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டு பவர் ஏழு இன்ட்டு ரெண்டு பவர் மூணு. இப்போ பேஸ் சமமாக இருக்கா? அப்போ பவர் என்ன செய்யணும்? கூட்டணும். அப்போ ஏழு ப்ளஸ் மூணு, அப்போ ரெண்டு பவர் பத்து. அப்போ ரெண்டை நம்ம பத்து தடவை பெருக்கணும்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு, ஆயிரத்தி இருபத்தி நாலு பெருக்கி பாருங்கள். இல்லை ரெண்டு அஞ்சு தடவை பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? அஞ்சு தடவை பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. அப்போ பத்து தடவை பெருக்கிறதுக்கு அஞ்சு தடவை கண்டுபிடிச்சிட்டு அதை திரும்ப நீங்கள் பெருக்குனீங்கன்னா போதும். ஈரெண்டா நாலு, ஆறு ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதம் ஒன்று, மூணா ஒம்பது ஒன்று பத்து. இது வந்து ஷார்ட்கட்டில் பெருக்கியிருக்கோம். ரைட்டா? இப்போ அடுத்து ஆறாவது சம் பாருங்கள். இப்போ two power minus one, two power minus ஒன்னா ஒன் பை டூ போட்டுக்கலாமா? இங்கே மல்டிப்ளிகேஷன் நல்லா கவனிக்கணும். த்ரீ பவர் மைனஸ் ஒன்னா ஒன் பை த்ரீ, இங்கே divided by six power minus டூனா ஒன் பை சிக்ஸ் ஸ்கொயர்டு. ஏன்னா மைனஸில் இருக்கும்போது கீழே வந்தால் ப்ளஸ் ஆயிரும். ரைட்டா? இப்போ நம்ம எப்படி ஃப்ராக்ஷனை மல்டிப்ளை பண்ணுவோம்? டைரெக்டாக அப்படியே பெருக்க வேண்டியது. ஒரு ஒன்றா ஒன்று மேலே, ஈர் மூணா ஆறு. இப்போ இங்கே டிவிஷனை வந்து நான் மல்டிப்ளிகேஷனாக மாற்றும் போது, பெருக்கலாக மாற்றும் போது இது தலைகீழாக மாறிடும். அப்போ ஆறு ஸ்கொயர்டு. ரைட்டா? இப்போ ஒரு ஆறை கேன்சல் பண்ணிடலாமா? ஒரு ஆறை கேன்சல் பண்ணிட்டா ஆன்சர் வந்து சிக்ஸு. இப்போ அடுத்து ஏழாவது சம்மில் இங்கே நல்லா கவனிங்க. இங்கே டூ பை ஃபைவ் இருக்குது, இங்கே ஃபைவ் பை டூ இருக்குது. இப்போ two by five power four into இந்த ஃபைவ் பை டூவை வந்து நான் டூ பை ஃபைவாக மாற்றலாம். அப்போ உள்ளே வந்து நம்ம ரெசிப்ரோக்கல் தலைகீழ் எடுக்கும்போது என்ன ஆகும்? பவரில் உள்ளது குறி வந்து மாறும். ப்ளஸில் இருந்தால் மைனஸ் ஆயிரும், மைனஸில் இருந்தால் ப்ளஸ் ஆயிரும். இப்போ பேஸ் சமமாக இருக்கா? உள்ளே உள்ளே பாருங்கள். அப்போ ரெண்டு பை அஞ்சு பவர், நம்ம பேஸ் சமமாக இருந்தால் பவரை கூட்டணும். அப்போ நாலு ப்ளஸ் ரெண்டு என்ன வந்துடும்? ஆறு. ரைட்டா? இப்போ ரெண்டு பவர் ஆறு, ரெண்டு பவர் ஆறுனா ரெண்டை வந்து நம்ம ஆறு தடவை பெருக்கணும். இப்போ ரெண்டு பவர் அஞ்சு முப்பத்தி ரெண்டு வரும். அப்போ அறுபத்தி நாலு பை அஞ்சு பவர் ஆறு. அப்போ அஞ்சு பவர் ஆறுனா அஞ்சு க்யூப் என்ன வரும்? நூற்றி இருபத்தி அஞ்சு. ரைட்டா? அதை ரெண்டு தடவை நீங்கள் பெருக்கினா போதும். அப்போ ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு. இதுக்கு நம்ம ஷார்ட்கட் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ பன்னெண்டு இன்ட்டு பதிமூணு நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு. ரைட்டா? அதே மாதிரி இந்த எயித் சம் பாருங்கள். எயித் சம்மில் இப்போ நாலு பை அஞ்சு பவர் மைனஸ் ரெண்டு, நாலு பை அஞ்சு பவர் மைனஸ் டூ, இங்கே டிவிஷன் இருக்குது, அப்போ கீழே வரும். ரைட்டா? பேஸ் வந்து சமமாக தான் இருக்குது. அப்போ பவர் வந்து இந்த மைனஸ் த்ரீ வந்து கீழே இருக்கும், மேலே போகும்போது ப்ளஸ் த்ரீ ஆயிரும். அப்போ என்ன ஆயிரும்? Minus two plus three. அப்போ நாலு பை அஞ்சு power minus two plus three வந்து ஒன்று. இப்போ பவர் ஒன்றுனா என்ன? அதே ஆன்சர் தான் வரும். அப்போ ஆன்சர் வந்து நாலு பை அஞ்சு. அடுத்து நைன்த்து சம் பாருங்கள்.
இப்போ மூணு ஸ்கொயர் பவர் த்ரீ. அப்போ பவருக்கு மேலே பவர் வந்தால் நம்ம பவரை வந்து பெருக்கிடுவோம். அப்போ மூணு பவர் ஆறு. இந்த மாதிரி இன்ட்டில் இருக்குது. அதே மாதிரி whole bracket power minus two இருக்குது. அப்போ என்னென்னா இந்த பவர் வந்து இந்த ரெண்டுக்கும் சொந்தம், இந்த மூணு பவர் அஞ்சுக்கும் சொந்தம். அப்போ ரெண்டுலேயுமே நம்ம பவர் எழுதணும். அப்போ ரெண்டு பவர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு, அப்போ இங்கே வந்து பவருக்கு மேலே பவர் வந்துடும். அப்போ அஞ்சு இன்ட்டு மைனஸ் ரெண்டு பத்து. அப்போ மூணு பவர் மைனஸ் பத்து. இங்கே பதினெட்டை என்ன செய்கிறோம்னா பிரிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பதினெட்டை வந்து பிரித்தா என்ன வரும்? ரெண்டு போட்டால் ஒன்பது, மூணு போட்டால் மூணு. அப்போ ரெண்டு இன்ட்டு மூணு ஸ்கொயர்னு பிரிக்கலாமா? ரெண்டு இன்ட்டு மூணு ஸ்கொயர் ஹோல் பவர் டூ. அப்போ மூணு பவர் ஆறு இன்ட்டு ரெண்டு பவர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு பவர் மைனஸ் பத்து. அதே மாதிரி இங்கே வந்து பவர் ஹோல் பவர் இருக்கிறதுனால இந்த ரெண்டுக்கும் சொந்தம். அப்போ ரெண்டு பவர் ரெண்டு இன்ட்டு இப்போ மூணு பவர் ரெண்டு ஹோல் பவர் ரெண்டு. அப்போ பவரை பெருக்கணும்னா என்ன வரும்? மூணு பவர் நாலு வரும். இப்போ ரெண்டு பவரில் என்ன இருக்குன்னு பாருங்கள், மூணு பவரில் என்ன இருக்குன்னு பாருங்கள். இப்போ மூணு பவரில் என்ன இருக்குது? இங்கே ஆறு மைனஸ் பத்து ப்ளஸ் நாலு. அப்போ ஆறு மைனஸ் பத்து ப்ளஸ் நாலு இன்ட்டு அதே மாதிரி இங்கே ரெண்டு பவரில் இங்கே மைனஸ் டூ, இங்கே ப்ளஸ் டூ, ரைட்டா? அப்போ மூணு பவர் ஜீரோ. ஏன்னா இங்கே வந்து கூட்டினா என்ன ஆயிரும்? ஆறு ப்ளஸ் நாலு பத்து, பத்து மைனஸ் பத்து ஜீரோ இன்ட்டு அதே minus two plus two zero. இப்போ ஜீரோ வருதுன்னு டோட்டல் ஆன்சர் ஜீரோ போட்டக்கூடாது, மறந்துடாங்க. எந்த நம்பருக்கு மேலே பவர் ஜீரோ வந்தாலும் அதோடய வேல்யூ ஒன்று. அப்போ ரெண்டு பவர் ஜீரோ ஒன்று. இப்போ ஒன்று இன்ட்டு ஒன்று, இப்போ ஆன்சர் வந்து ஒன்று. அடுத்து டென்த்து சம் பாருங்கள். ஒன்பது ஸ்கொயர்டு. அப்போ ஒம்பது ஸ்கொயர்னால் அப்படியே நீங்கள் எழுதிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் அதை பிரித்து எழுதி பவரை கழிக்கலாம். இது வந்து கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே கூட எழுதிக்கோங்க. இப்போ ரெண்டு பவர் அஞ்சுன்றது முப்பத்தி ரெண்டு, ரெண்டு அஞ்சு தடவை பெருக்குன்னா முப்பத்தி ரெண்டு பை எண்பத்தி நாலு இன்ட்டு எண்பத்தி நாலு இன்ட்டு எண்பத்தி நாலு. ஏன்னா க்யூப்னா மூணு தடவை பெருக்கணும். இப்படியே எழுதிட்டு நீங்கள் இதை அடி கொடுத்தா ஆன்சர் வந்துடும். இப்போ ஒரு ஏழை ஏழு, ஒரு ஏழை ஏழு மீதம் ஒன்று ரெண்டு, பன்னெண்டு ஏழா எண்பத்தி நாலு. அதே மாதிரி இங்கே பன்னெண்டு, இங்கே பன்னெண்டு, இது அடி கொடுத்தாச்சு. மேலெல்லாம் இங்கே என்ன ஒன்று. அடுத்து இதை மூணு நாள் அடி கொடுக்கலாமா? கவனிங்க, மூணு மூணா ஒம்பது, நாலு மூணா பன்னெண்டு, ஒரு மூணு மூணு, நாலு மூணா பன்னெண்டு. அதே மாதிரி மூணு மூணா ஒன்பது, நாலு மூணா பன்னெண்டு. இப்போ இங்கே நாலால் அடி கொடுக்கலாமா? ஒரு நாளாக நாலு, எட்டு நாளாக முப்பத்தி ரெண்டு. இங்கே ஒரு நாளாக நாலு, ஈரு நாளாக எட்டு, ஒரு ரெண்டா ரெண்டு, ஈரெண்டா நாலு. இப்போ மேலே என்ன வேல்யூ இருக்குது? மூணு மட்டும்தான் இருக்குது. அப்போ மூணு பை கீழே வந்து ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து மூணு பை ரெண்டு. இப்போ இதில் உள்ள எல்லா சம்முமே வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படின்னா, புக்கை நீங்கள் வந்து வாங்கி வச்சுட்டு அதில் உள்ள சம்மை நீங்களாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துருங்க.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அந்த சம்ம ஃபுல்லாக நீங்களே சால்வ் பண்ணி பாருங்கள், அதுதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.